இனிஷியலா பாத்தீங்கன்னா quilt bed ஒரு 1000 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஃபோம் அப்படின்னா எல்லாருமே இந்த மாதிரி லோ டென்சிட்டி அந்த மாதிரி போட்டு தான் பயன்படுத்துவாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லாம 32 டென்சிட்டில கீழே ஒரு ஃபோமும் அதுக்கு மேல பாத்தீங்கன்னா 2 இன்ச்சஸ் 32 டென்சிட்டி சூப்பர் சாஃப்ட் ஃபோமும் வேலை போட்டு அதுக்கு மேல பேம்போ ஆலிவேரா அந்த மாதிரி ஒரு 350 GSM cloth போட்டு நல்லபடியா பண்ணி கொடுத்துருக்கோம். 2 பில்லோ ஒரு பெட் டெலிவரி எல்லாமே ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு அடி 2 அடியில இல்லைங்க, ஒரு 5 அடி பெட்டே நம்ம ஒரு 11,000 ரூபாய்க்கு தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க கடைக்கெல்லாம் போறீங்கன்னா ஸ்ப்ரிங்னா ஸ்ப்ரிங் அவ்வளவுதான். ஆனா நம்ம பாக்குறோம் அப்படின்னா இதை பார்த்தாலே தெரியும் நல்ல அல்ட்ரா குஷன் இருக்கும். இந்த மாதிரி கீழே பாக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்து அதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 32 டென்சிட்டில சாதாரண ஃபோம்லாம் பயன்படுத்துறதுல ஜஸ்ட் க்ளோஸ் அப்ல பாத்தீங்கன்னா தெரியும் ஸ்ப்ரிங்குக்கு மேல ஒரு துளி கூட ஹீட் வரக்கூடாது. லேட்டெக்ஸ் போட்டு வேணும்னாலும் நம்ம தாராளமா பண்ணிக்கலாம். இந்த லேட்டெக்ஸ் சார்ந்து இன்னொரு ஒரு ஆஃபர் இருக்கு, அதை நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் இறுதியில உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி பில்லோ அவைலபிலிட்டியே கண்டிப்பா உங்களால எங்கேயுமே பார்க்க முடியாது. இதுலயும் உங்களுக்கு மேட் இன் தாய்லாந்து அப்படின்ற சீல் வந்துரும். 20 வருஷம் இந்த பொருளுக்கு நான் வாரண்டி தரேங்க. பில்லோ எல்லாமே இந்த இடத்துல பேக் பண்ணி வச்சிருப்போம். அடுத்தடுத்து டெலிவரி ஆக போறது. ஒரு 10 கலர் எப்பவுமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்கும். மெத்தையோட பாத்தீங்க அப்படின்னா கட்டிலே எல்லா வகையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் காட்ல கூட ஒரு ஸ்டோரேஜ் நம்ம வச்சுக்கிற மாதிரியா தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு 5 வருஷம் வாரண்டியும் தந்துட்டு இருக்கோம். ஒரு நம்ம கட்டிலே மெத்தையை தாண்டி சோஃபா மாதிரி விஷயங்களும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க என்ன கேட்டீங்கன்னா நம்ம அன்சைஸ் முதல் கொண்டு பண்ணி கொடுக்கலாம். வணக்கம் பிரதர், நம்ம Blue Star Mattress coimbatore ல மலுமிச்சம்பட்டியில கற்பகம் சிக்னல் பக்கத்துல நம்மளுடைய கம்பெனி லொகேட் ஆகி பிரதர். நம்ம பாத்தீங்க அப்படின்னா ஒரு நீளம் அகலம் திக்னஸ் அந்த பேஸ்ல இல்லாம உள்ள ரா மெட்டீரியல் எல்லாமே எந்த வகையில வந்து மெத்தைகள்ல மக்களுக்கு பயன்படும் அப்படின்ற வகையில நம்ம மெத்தைகள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கூடவே பாத்தீங்க அப்படின்னா கட்டிலு சோஃபா அந்த மாதிரி விஷயம் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். 100% வெளிப்படைத்தன்மையோட குவாலிட்டியா 100% நல்லபடியா பண்ணி கொடுத்துருக்கோம். டைரக்ட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். ஸோ உள்ள நம்ம எல்லா ஒரு விஷயத்தையும் பார்க்கலாம் பிரதர். நம்ம கம்பெனில பாத்தீங்கன்னா இனிஷியலா பாத்தீங்கன்னா quilt bed ஒரு 1000 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சிங்கிள் கார்டு 1000 ரூபாயில ஆரம்பிச்சு கிங் சைஸ் 1800 வரை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பாய்க்கு பதிலாக ஒரு கம்ஃபர்டபுளா படுக்கணும்னு நினைக்கிற பட்சத்துல இதை அழகா நம்ம விரிச்சு கூட படுத்துக்கலாம், சுருட்டி கூட வச்சுக்கலாங்க, கேரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல இருந்து நம்மளுடைய bed நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா வெளியில எங்கேயா தங்கி இருப்பாங்க, இல்ல ஹாஸ்டல்ல இருப்பாங்க, அவங்களுடைய பயன்பாட்டுக்காக இந்த மாதிரி ஹாஸ்டல் மெத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 3 இன்ச் திக்னஸ் வரும், உள்ள 2 இன்ச் சூப்பர் சாஃப்ட் கொடுத்துருப்போம். நல்ல குஷனிங்கா இருக்கும். சேம் டைம் ஹீட் எதுவும் ப்ரொடியூஸ் பண்ணாதுங்க. இதோடைய சிங்கிள் கார்டு பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 3000 ரூபாயில இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த மாடல் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லோ பட்ஜெட்ல வேணும், சேம் டைம் நல்லா ஹீட் எதுவும் வரக்கூடாது அப்படின்ற போது இந்த மாதிரி ஃபோம் போட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபோம் அப்படின்னு எல்லாருமே இந்த மாதிரி லோ டென்சிட்டி அந்த மாதிரி போட்டு தான் பயன்படுத்துவாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லாம 32 டென்சிட்டில கீழே ஒரு ஃபோமும் அதுக்கு மேல பாத்தீங்கன்னா 2 இன்ச்சஸ் 32 டென்சிட்டி சூப்பர் சாஃப்ட் ஃபோமும் வேலை போட்டு அதுக்கு மேல பேம்போ ஆலிவேரா அந்த மாதிரி ஒரு 350 GSM cloth போட்டு நல்லபடியா பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட சிங்கிள் கார்டு பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 5000 இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு உங்களுக்கு பாத்தீங்க சிங்கிள் எடுக்கிறாங்க அப்படின்னா single pillow, double mattress, queen அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா 2 பில்லோ ஒரு பெட் டெலிவரி எல்லாமே ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாங்க. இதுக்கு அடுத்து பாக்குற வேரியன்ட் பாத்தீங்க அப்படின்னா காயர் மெத்த அப்படின்னு சொல்லுவாங்க. காயர் அப்படின்னு ஒண்ணு எல்லாரையும் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டக்குன்னு போயிடும் அந்த மாதிரி அவங்கவுங்க ஒரு அபிப்பிராயம் இருக்கு. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாம 80 டென்சிட்டில அந்த காயர் பார்த்தாலே தெரியும் நல்ல பிளெக்சிபிலிட்டியா இருக்கும், செமையா இருக்கும். ஆர்த்தோ மாடல் வந்து ரொம்ப காசு கொடுத்தா வாங்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்ல. இந்த மாடல் எடுத்தோம் அப்படின்னாவே நமக்கு கண்டிப்பா பேக் பெயின் எதுவும் ஏற்படாது. 80 டென்சிட்டில கீழே இதுவும் அதுக்கு மேல பாத்தீங்கன்னா 2 இன்ச்சஸ்ல 32 டென்சிட்டி சாஃப்ட் கொடுத்து இந்த மாதிரி கொடுக்கும் போது பேக் பெயின் வராது, பாடி பெயின் வராது, ஹீட் வராது. அதுக்கு மேலேயும் நம்ம ஒரு 350 GSM bamboo ஆலிவேரா அந்த மாதிரி quilt போடும்போது பாடி பெயின் இல்லாம ஹீட் இல்லாம 5 வருஷம் வாரண்டியோட 7 இன்ச்சு திக்னஸோட இந்த bed நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட சிங்கிள் கார்டு பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 8500 கொடுத்துட்டு இருக்கோம். 2 பில்லோ பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி எல்லாமே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்ப்ரிங் bed யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். ஆனா இருந்தாலும் கூட இருக்குமோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். நம்ம பாத்தீங்கன்னா இது போனல் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா குவாலிட்டியா இருக்கும். 1500 GSM cloth cotton felt கொடுத்து நல்லா குவாலிட்டியா பண்ணி கொடுத்துருக்கோம். சைடு சப்போர்ட் எல்லாமே வந்துரும். இதை பார்த்தாலே தெரியும், குவாலிட்டி இல்லாம நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். சைடு சப்போர்ட் எல்லாமே வந்துரும். இதோட ஒரு குயின் சைஸ் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு அடி 2 அடியில இல்லைங்க, ஒரு 5 அடி பெட்டே நம்ம ஒரு 11,000 ரூபாய்க்கு தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 2 பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி எல்லாமே ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு மேலேயும் கீழேயும் நீங்க என்ன கலர் கேக்குறீங்களோ அது quilt பண்ணி டபுள் சைடு யூஸ் பண்ற மாதிரி 5 வருஷம் வாரண்டியோட 2 பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட்டோட சேர்த்து டெலிவரியோட சேர்த்து 5 அடி bed ஒரு 11,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துலாங்க. நல்லா குவாலிட்டியா பண்ணி கொடுத்துருக்கோம். இல்ல ஸ்ப்ரிங்ல இன்னுமே 0% பார்ட்னர் டிஸ்டர்ப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்ல பயன்படுத்துற மாதிரி ஒரு bed வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுக்காக இந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட அவைலபிலிட்டியே ஆக்சுவலா நீங்க கடைக்கெல்லாம் போறீங்கன்னா ஸ்ப்ரிங்னா ஸ்ப்ரிங் அவ்வளவுதான். ஆனா நம்ம பாக்குறோம் அப்படின்னா இதை பார்த்தாலே தெரியும், நல்ல அல்ட்ரா குஷன் இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல அல்ட்ரா குஷனிங் இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லா ஸ்ப்ரிங்குமே இந்த ஸ்ப்ரிங்குக்கும் இதுக்கும் நீங்க கம்பேர் பண்ணும்போது இண்டிவிஜுவலா ஸ்ப்ரிங் எல்லாமே கனெக்ட் ஆயிருங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். அப்ப குஷனிங் நல்லா கிடைக்கும். சேம் டைம் பாத்தீங்கன்னா ஒரு சைடு ஒருத்தவங்க அயர்ந்து தூங்குனா கூட இன்னொரு எண்ணில் யாரும் குதிச்சா கூட அதிர்வு இருக்காதுங்க. அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் 5 ஸ்டார் ஹோட்டல்ல என்ன பயன்படுத்துறாங்களோ அதே மெட்டீரியல் நம்ம வீட்டுல கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இதோட ஒரு குயின் சைஸ் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 14,000 ரூபாயில இருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கும் 2 பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் உங்க வீடு வர ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துலாம். இதுவும் நீங்க கேட்கிற ஒரு 10 கலர் ஆப்ஷன் இருக்கு. என்ன கலர் சொன்னீங்களாலும் மேலே எங்கேயும் quilt பண்ணிக்கலாம், டபுள் சைடு நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுக்கும் 7 வருஷம் வாரண்டி தரோம். ஃப்ரீ டெலிவரி நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுக்கு அடுத்த மாடல் பாத்தீங்க அப்படின்னா எனக்கு பாக்கெட் ஸ்ப்ரிங் வேணும். சேம் டைம் பாத்தீங்கன்னா எனக்கு 10 இன்ச்சு திக்னஸ் வேணும், நல்ல பிரீமியமா வேணும், எனக்கு பெரிய பெட்டா இருக்கணும், ஹீரோ டாப் மாடலா இருக்கணும், என்னுடைய கட்டில் பெருசு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி கீழே பாக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்து அதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 32 டென்சிட்டில சாதாரண ஃபோம்லாம் பயன்படுத்துறதுல ஜஸ்ட் க்ளோஸ் அப்ல பாத்தீங்கன்னா தெரியும் அவ்வளவு மிருதுவா இருக்கும் இது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம பயன்படுத்தும் போது பாத்தீங்க அப்படின்னா நல்லா பிரீமியமான குஷனிங் இருக்கும். கீழேயும் ஸ்ப்ரிங் குஷனிங் இருக்கு, மேலேயும் இந்த குஷனிங் கொடுக்கும்போது நல்லா மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். செம்ம கம்ஃபர்ட்டா இருக்கும். ஒரு மெத்தையில எனக்கு நல்ல கம்ஃபர்ட்னஸ் வேணும், அந்த மெத்தையை முழுக்க முழுக்க நான் குஷனிங் அனுபவிக்கின்ற போது இந்த மாடல் நமக்கு செம்ம கம்ஃபர்டபுளா இருக்கும். இது ஒரு 10 இன்ச்சு திக்னஸ்ல ஒரு குயின் சைஸ் பிரைஸ் யாருமே மார்க்கெட்ல தர முடியாத பிரைஸ்ல 17,000 ரூபாய்க்கு 2 பில்லோ ஒரு பெட் ஸ்ப்ரெட் டெலிவரியோட ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. சேம் டைம் 10 கலர் ஆப்ஷன் இருக்கு. நீங்க எந்த கலர் சொன்னீங்கனாலும் ஹீரோ டாப் மாடல்ல பெஸ்டா பண்ணி தந்துடலாம். இல்ல இன்னுமே எனக்கு ஸ்ப்ரிங் போட்டு ஸ்ப்ரிங்குக்கு மேல ஒரு துளி கூட ஹீட் வரக்கூடாது, லேட்டெக்ஸ் போட்டு வேணும்னாலும் நம்ம தாராளமா பண்ணிக்கலாம். சோ இந்த மாதிரி கீழே இதே மாதிரி 8 இன்ச் ஸ்ப்ரிங் போட்டு அதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 7 ஜோன்ல டையிங் செய்யப்பட்ட, இப்போ நம்ம காமிச்சது ஃபோம் மெட்டீரியல்ங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா லேட்டெக்ஸ் 7 ஜோன்ல டையிங் பண்ணிருப்பாங்க. லேட்டெக்ஸ் மீன்ஸ் முழுக்க முழுக்க ரப்பர் மில்க்லேயே பண்ணதுனால ஒரு துளி கூட நமக்கு ஹீட் வராது. சோ குஷனிங்கும் கீழே உள்ள விஷயம் கொடுத்துரும், மேல ஹீட் வரக்கூடாதுன்றதுக்காக லேட்டெக்ஸ் போட்டும் பண்ணிக்கலாம். சோ 10 இன்ச் திக்னஸ்ல மேல லேட்டெக்ஸ் போட்டு ஹீரோ டாப் மாடல் செம்மையா பண்ணி கொடுத்துலாம். இதோட குயின் சைஸ் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 30,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த லேட்டெக்ஸ் சார்ந்து இன்னொரு ஒரு ஆஃபர் இருக்கு, அதை நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் இறுதியில உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போற மாடல் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சொசைட்டில நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு மாடல் கூட சொல்லலாம். பேக் பெயின் இருக்கு, இல்ல நான் ரொம்ப வெயிட்டா இருக்கேன், இல்ல நான் டிரைவ் பண்ணிட்டே இருக்கேன், எனக்கு இப்போ வர லைஃப்ல ஒரு mattress சரியாவே அமையல, கம்ஃபர்ட் இல்ல அப்படின்னா ஒரு பர்சனல் ப்ரிஃபரன்ஸ் கூட சொல்லலாம்.
ஆர்த்தோ லேட்டக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த மாடல். கீழே பாத்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சஸ்க்கு 80 டென்சில இந்த மாதிரி ஒரு திடத்தன்மையில உள்ள ஃபோம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ஆர்த்தோன்னு சொல்லுவாங்க, ரீபாட்னு சொல்லுவாங்க, திடத்தன்மையா இருக்கும். இது கீழே வருங்க. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா 4 இன்ச்சுக்கு லேட்டக்ஸ். இது பொதுவா பாத்தீங்க அப்படின்னா அவைலபிலிட்டியே எங்கேயுமே இருக்காதுங்க, நம்மகிட்ட மட்டும் தான் இருக்கும். பொதுவா latex latex சொல்லுவாங்க. நீங்க கடைக்கெல்லாம் போனீங்கன்னா ஜஸ்ட் எம்எம் கணக்குல பயன்படுத்துவாங்க. அதுவும் ஒரிஜினல் லேட்டக்ஸா அப்படின்னு சொல்லி நம்மளால உறுதிப்படுத்திக்க முடியாது. நம்ம பயன்படுத்துறது ஒரே ஒரு கிரேடு மட்டும் தான், தாய்லாந்து லேட்டக்ஸ் மட்டும் தான் நம்ம பயன்படுத்துவோம். அந்த சீலை நான் உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் பண்றேன். இது 7 ஜோன்ல டையிங் செய்யப்பட்ட 4 இன்ச் லேட்டக்ஸ்ங்க. So 4 inch ortho plus 4 inch latex போட்டு 8 இன்ச் மேலே கீழே கூட்டு பண்ணும்போது 9 இன்ச் திக்னஸ்ல இந்த மாதிரி பேக் பெயினுக்கு சப்போர்ட்டிவா லேட்டக்ஸ் மேல பயன்படுத்தினால ஒரு துளி கூட ஹீட் வராம நான் பக்காவா ஒரு விஷயம் பண்ணி தரேன். இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு குயின் சைஸ் பிரைஸ் உங்களுக்கு ஒரு 35,000 வரை பண்ணி உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி. சேம் டைம் பாத்தீங்க அப்படின்னா 2 லேட்டக்ஸ் பில்லோ, இந்த மாதிரி பில்லோ அவைலபிலிட்டியே கண்டிப்பா உங்களால எங்கேயுமே பார்க்க முடியாது. இதுலயும் உங்களுக்கு மேட் இன் தாய்லாந்து அப்படின்ற சீல் வந்துரும். உங்களுக்கு ஒரு ஜிப்பர் கவரும் நான் வச்சு கொடுத்துருவேன். ஸோ உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட இந்த லேட்டக்ஸோட தரத்தை நீங்க தாராளமா பார்த்து லேட்டக்ஸோட தரத்தை உங்களால அந்த இடத்துல கூட அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த வகையிலேயே நான் பண்ணி தரேன். ஸோ 2 லேட்டக்ஸ் பில்லோ ஒரு bed ஸ்ப்ரெட் டெலிவரியோட சேர்த்து குயின் சைஸ் 35,000 ரூபாய்க்கு யாரும் கண்டிப்பா தர முடியாது. இதை தாண்டி இந்த பொருளே கண்டிப்பா அவைலபிலிட்டி எங்கேயும் இருக்காது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நான் பண்ணி தரேங்க. இல்ல லேட்டக்ஸோட பயன்பாடு கூடுறதுனால ரேட் அந்த இடம் கொஞ்சம் கூட இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ஆர்த்தோ லேட்டக்ஸ்ல இன்னொரு மாடல் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்றேன். கீழே சேம் டைம் 4 இன்ச் ஆர்த்தோ அதே மாதிரி வந்துருது. 4 இன்ச் லேட்டக்ஸ் பதிலா சென்டர்ல நான் உங்களுக்கு குஷனிங்காக 2 இன்ச் சூப்பர் சாஃப்ட் கொடுத்துறேங்க. குஷனிங்காக மேல 2 இன்ச் லேட்டக்ஸ் இந்த மாதிரி போட்டு 7 ஜோன்ல டையிங் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துறேன். முழுக்க முழுக்க ரப்பர் மில்க் மேல வர்றதுனால உங்களுக்கு ஹீட் வராது. சேம் டைம் பாடி பெயின் எதுவும் ஏற்படாம இருக்கு. கீழே ஆர்த்தோ கொடுத்துறேன். ஸோ இதுலயும் உங்களுக்கு ஒரு துளி கூட ஹீட் வராது, பாடி பெயின் வராது. இதோட குயின் சைஸ் பிரைஸ் 30,000 ரூபாய் கொடுத்து சேம் 2 லேட்டக்ஸ் பில்லோ ஒரு bed ஸ்ப்ரெட் டெலிவரி எல்லாமே உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி தந்துறேன். ஸோ ஒரு இடுப்பு வலி இருக்கு, முதுகு வலி இருக்கு, நான் ரொம்ப பாடி பெயின் வருது, உடம்பு வெயிட்டா இருக்கு அப்படின்னா தாராளமா இந்த மாடலுக்கு போங்க. கண்டிப்பா சொல்றேன், பர்சனலா ரெஃபர் பண்றேன், சூப்பரா இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போற மாடல் பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரை எல்லாரும் பயன்படுத்தலாம். நல்ல பிரீமியமான மாடல். எனக்கு அமௌண்ட் கூட ப்ராப்ளம் இல்லைங்க, எனக்கு நல்லா ஹீட் ஒரு துளி கூட வரக்கூடாது, நல்ல பிரீமியமா இருக்கணும், லக்ஸுரியா இருக்கணும், முழுக்க முழுக்க ஒரு ரப்பர் மில்க்லேயே வேணும் அப்படின்னா இதுல போகலாம். இது பாத்தீங்கன்னாவே தெரியும், 6 இன்ச்சுக்கு fully latex, made in Thailand தான். நம்ம வேற எந்த கிரேடும் பயன்படுத்துறது ஒரே ஒரு லேட்டக்ஸ் தான் பயன்படுத்துறோம். அது உங்க பொருள் ரெடி பண்ணும்போது அக்னாலஜ்மெண்ட் வீடியோ கூட நான் தந்துடலாங்க. 6 இன்ச்ல ஃபுல்லி லேட்டக்ஸ். கண்டிப்பா சொல்றேன், இதோட விலை இது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றா தாண்டி இது கண்டிப்பா நீங்க எங்க போனீங்கன்னா இதோட அவைலபிலிட்டியே கண்டிப்பா இருக்காது. இது க்ளோஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும், 7 ஜோன்ல டையிங் பண்ணிருப்பாங்க. நம்மளுடைய தலைப்பகுதி, இடுப்பு பகுதி, கால் பகுதி எந்த மாதிரி இயங்கணும் அப்படின்றது தகுந்த மாதிரி இதை வடிவமைச்சிருப்பாங்க. சோ ஒரு துளி கூட ஹீட்டோ பாடி பெயினோ எதுவும் ஏற்படாது. தனிப்பட்ட முறையில 20 வருஷம் இந்த பொருளுக்கு நான் வாரண்டி தரேங்க. 20 வருஷம் ஒரு பொருளுக்கு வாரண்டி தரேன்னா அந்த பொருளோட தரத்தை கண்டிப்பா நம்மளால ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பார்க்க முடியும். சோ அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். இதோட குயின் சைஸ் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 2 லேட்டக்ஸ் பில்லோ நான் உங்களுக்கு கொடுத்து சேம் டைம் ஒரு வாட்டர் ப்ராடக்ட் நான் கொடுத்து, ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு பொருள் கொடுக்கும்போது கண்டிப்பா அதோட சேஃப்டி வேணும். ஸோ அந்த ஒரு விஷயம் கொடுத்து ஒரு bed ஸ்ப்ரெட் நான் உங்களுக்கு கூடவே கொடுத்து டெலிவரியும் கூடவே கொடுத்து 45,000 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஃப்ரீ டெலிவரி நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். மறுபடியும் சொல்றேன், லேட்டக்ஸ் சார்ந்து ஒரு ஆஃபர் இருக்கு, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, பெஸ்ட்டா பண்ணி தரேங்க. இப்போ நம்ம வெளியூர்ல இருந்து நம்ம கண்டிப்பா நம்ம வீடியோஸே பாக்குறாங்க வச்சுக்கலாம், அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கலாம், எப்படி நம்ம தூரத்துல இருந்து கொடுக்குறோமே உடனே பண்ணி கொடுத்துருவாங்களா வச்சுக்கலாம்ட்டு. ஃபுல்லா ஸ்டாக் தான் பிரதர்.
போனல் ஸ்ப்ரிங்கா இருக்கட்டும், பாக்கெட் ஸ்ப்ரிங்கா இருக்கட்டும், ரீபாண்டடா இருக்கட்டும், லேட்டெக்ஸா இருக்கட்டும், காயரா இருக்கட்டும், எல்லாமே நம்மகிட்ட எல்லா ஸ்டாக்குமே எந்த நேரத்திலுமே அவைலபிலிட்டி இருக்கும். ஸோ கேட்குறாங்க அப்படின்னா ஒரே நாள்ல கண்டிப்பா அவங்களுக்கான ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம். டிரான்ஸ்போர்க்கு 1 or 2 days, அதிகபட்சம் 3 நாளுக்கு அவங்க வீட்டில் நம்ம கண்டிப்பா சரியான முறையில் டெலிவரி கொடுத்துடலாம். நீங்களே பாருங்க, வச்சிருக்க பொருள் ஒவ்வொன்றும் தரமா மட்டும்தான் இருக்கும். செம்ம குவாலிட்டி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். அப்படியே வந்தீங்க அப்படின்னா இது பாத்தீங்க அப்படின்னா செட்டிங் போட்டுட்டு இருக்காங்க, ஒரு bed ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த bed ரெடி பண்றதுக்கான பேஸ்டிங் ஒர்க் அந்த மாதிரி விஷயங்கள் இங்க போயிட்டு இருக்கு. அப்படியே வந்தீங்க பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம bed ஃபினிஷ் பண்ற இடங்க. கீழே பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ஆர்த்தோ bed ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆர்த்தோ பெட்டுக்கு மேல ஒரு ஃபிளாப் அப்படின்ற விஷயம் பிரதர், இது எல்லா கம்பெனிலும் ஆக்சுவலா பண்ண மாட்டாங்க. இந்த ஃபிளாப் நானோ ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயம் கொடுத்தோம் அப்படின்னா பெட்டுக்கான லைஃப் சைடுல பாத்தீங்க அப்படின்னா அந்த பிடிச்சி அடிக்கும் போது பாத்தீங்கன்னா பெட்டோட டைட்னஸ்ன்ற மாதிரி லைஃப் நல்லபடியா இருக்கும். ஸோ டைமே ஆனாலும் ஒரு பெட்டை சரியான முறையில் பண்ணி கொடுக்குன்றதான் எங்களோட எண்ணம். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான முறையில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். இது முடிஞ்சு அப்படின்னா அது பேக்கிங் டேபிள்ங்க. சின்ன சின்ன quilt bed, இந்த பில்லோ எல்லாமே இந்த இடத்துல பேக் பண்ணி வச்சிருப்போம். அடுத்தடுத்து டெலிவரி ஆக போறது. ஸோ இந்த மாதிரி சரியான முறையில் பிவிசி போட்டு 4 சைடு கார்னர் போட்டு கொடுத்து, ஏன்னா வேற வேற லொகேஷன் நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பா bed சேஃபான முறையில் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி சரியான முறையில் நம்ம பண்ணி கொடுத்துருவாங்க. இது எல்லாமே நம்மளுடைய ஃபேப்ரிக்ஸ். ஒரு 10 கலர் எப்பவுமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்கும். ஸோ சிலர் டார்க்கா எதிர்பார்ப்பாங்க, சிலர் கொஞ்சம் மைல்டான கலர் எதிர்பார்ப்பாங்க. ஸோ எல்லா விதமான கலருமே எப்பவுமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்கும். சேம் டைம் பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு கலர் கெமிக்கல் போட்டு பண்றது இல்லாம பேம்போ, ஆலிவேரா, ஆன்டி மைக்ரோபியல் அப்படின்ற மாதிரி உடம்புக்கு அந்த ஒரு துணியுமே சிறந்த ஒரு யான் எடுத்து தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா உள்ள பயன்படுத்துற ரா மெட்டீரியல் இருந்து வெளியே பயன்படுத்துற துணி வர எல்லாமே அவங்களுக்கு ஒரு உடல்நலம் சார்ந்து நல்ல முறையில் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கலர்ஸ் எல்லாமே எப்பவுமே அவைலபிலிட்டி இருக்கும், நல்லபடியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபைனலா பாத்தீங்க அப்படின்னா வெளியூர்ல இருந்து ஒரு bed ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா இப்படிதான் bed, அவங்களுக்கான பில்லோ, உள்ள கொடுக்குற அக்சசரிஸ் எல்லாமே சேஃபான முறையில போட்டு ஹை ஜிஎஸ்எம் சாக்கு போட்டு அவங்களுக்கு சரியான முறையில வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடலாம். இப்ப மழை காலமே இருந்தா கூட கண்டிப்பா சொல்றேன், ஒரு துளி தண்ணி கூட உள்ள போகாதீங்க. ஸோ எல்லாமே ஒரு ஃபோர்காஸ்டா யோசிச்சு தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நல்லபடியா டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் பிரதர். நம்ம மெத்தையோட பாத்தீங்க அப்படின்னா கட்டிலே எல்லா வகையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சிங்கிள் காட்ல ஸ்டார்ட் பண்ணி double cot, queen size, king size எல்லா வகையான கட்டிலுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Not only கட்டில் அப்படின்னு ஒரு எளிமையா அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம ஒரு சிங்கிள் காட்ல கூட நீங்க பாருங்களேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், சிங்கிள் காட்ல கூட ஒரு ஸ்டோரேஜ் நம்ம வச்சுக்கிற மாதிரியா தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சின்ன சின்ன விஷயம் தான். நீங்க கட்டில் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே இது மட்டும் தான் பண்ணுவாங்க. ஐ மீன் இந்த கால் இப்படி ஊண்டி இருக்கு பாத்தீங்களா, இது மட்டும் தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல வரும். அது இல்லாம எல்லா இடத்துலயுமே எக்ஸ்ட்ரா லெக் கொடுத்துருப்போம். இது நம்ம பார்க்கும்போது ரொம்ப எளிமையா தெரியலாம். ஒரு இடத்துக்கு ஒரு 10 கட்டில் நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா லோடிங் வந்து நம்ம நிறைய பண்ணலாம். உங்களால புரிஞ்சுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நம்ம நிறைய பண்ணணும் வைக்கணுன்றதை தாண்டி ஒரு கட்டில் ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாலும் அவங்களுக்கு அது லைஃப் வரணும். ஒரு சின்ன உதாரணம் தான் சொல்றேன். அதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சின்ன சின்ன விஷயம் முதற்கொண்டு பார்த்து அவங்களுக்கு சரியான முறையில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே அவைலபிலிட்டி நம்மகிட்ட இருக்கு. இது போகவும் மாடல்ஸ் இருக்கு. நீங்க ஜஸ்ட் கூப்பிட்டீங்க அப்படின்னா அந்த ஹெட்ரூம் ஃபுட்ரூம் மாடல் உங்களுக்கு அனுப்பிடலாம். மற்றது எல்லாமே நீங்க பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு ஃபுல் டீக்கு அந்த மாதிரி தான் நிறைய விஷயம் பண்ணுவோம். சேம் டைம் இன்னும் கொஞ்சம் எளிமையா தேவைப்படுச்சு அப்படின்னா மேல கீழே அவுட் சைடு எல்லாமே ஃபுல் டீக் போட்டு சென்டர்ல பாத்தீங்கன்னா பிளைவுட் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு 5 வருஷம் வாரண்டி தந்துட்டு இருக்கோம். ஒரு எடுத்துக்காட்டு ஒரு குயின் சைஸ் கட்டில் நீங்க எடுக்க போனீங்க அப்படின்னா 20,000 ரூபாயில இருந்தே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லா வகையான நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்கு. உங்கள்கிட்ட எந்த மாடல் இருந்து நீங்க கேட்டீங்கனாலும் நம்மளால உங்களுக்கு கண்டிப்பா பண்ணி தர முடியுங்க. சரிங்களா? ஸோ கூப்பிடுங்க, நல்ல முறையில் நம்ம கட்டில் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கட்டில் மெத்தையை தாண்டி சோஃபா மாதிரி விஷயங்களும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி 5 சீட்டர் சோஃபா எளிமையா இருக்கிற விஷயம், சிம்பிளா இருந்தாலும் நீட்டா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி விஷயம் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே 18,000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மாடல், இந்த மாடல், அந்த மாடல் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நல்லபடியா பண்ணி கொடுத்துருக்கோம். இது போக பிரீமியம் மாடல் இருக்கு, அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இல்ல சோஃபால எனக்கு கிராண்டா பிரீமியமா வேணும்னாலும் நம்மகிட்ட மாடல்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. 5 சீட்டர் இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கார்னர் வச்சு அந்த மாதிரி இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரெக்ரான்ல வரும் பிரதர். ரெக்ரான் வந்து உள்ள வந்து உங்களுக்கு உட்டு போட்டிருப்பாங்க. ஸோ நல்லா பிரீமியமா இருக்கும், நல்ல குஷனிங் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாடல்ஸும் இருக்கு. 5 சீட்டர், கார்னர் சீட்டர் எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. நீங்க கூப்பிட்டீங்கனாலும் இது போக உங்களுக்கு ஏதாவது பர்சனல் மாடல் இருந்தாலும் நம்மளால தாராளமாக செஞ்சு தர முடியும். இந்த மாதிரி பிரீமியம் மாடல்ஸ் எல்லாமே 32,000 இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். கண்டிப்பா 100% குவாலிட்டியா இருக்கும் பிரதர். இப்போ நம்ம எல்லா வகையான மெத்த கட்டில் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவே நீங்க பாக்குறீங்கன்னா ஜஸ்ட் கால் பண்ணி உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்ற முறையில் ஒரு கான்வர்சேஷன் போகும். உங்களுடைய உடல்நலம் சார்ந்து, வெயிட் சார்ந்து நீங்க சஜஸ்ட் பண்ணீங்கன்னா கூட எங்க சைடும் உங்க உடல்நிலைக்கு எது கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சஜஸ்ட் பண்ணி நம்ம பண்ணலாம். அன்சைஸ்ல நம்ம ஸ்பெஷலிஸ்ட் கண்டிப்பா. ஏன்னா நீங்க ஒரு கடைக்கு போறீங்கன்னா சும்மா 6க்கு 5 அப்படி ஸ்டாண்டர்ட் சைஸ் தான் இருக்கும். நம்மகிட்ட அன்சைஸ் எல்லாமே நீங்க என்ன கேட்டீங்கன்னா நம்ம அன்சைஸ் முதல் கொண்டு பண்ணி கொடுக்கலாம். ஸோ கூப்பிடுங்க. ஜஸ்ட் இது வேணும் அப்படின்னா நீங்க அந்த ரா மெட்டீரியல் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு சிறிய வகையில உங்களோட ஆர்டரை நீங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க. சேம் டைம் உங்க bed ரெடி பண்ணும்போது மேக்கிங் வீடியோ கூட நாங்க எடுத்து அனுப்பிடுவோம். அந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மை இருக்கும். கண்டிப்பா கடைகள்ல உங்களால அது உறுதிப்படுத்திக்க முடியாது. கடையோட கம்பேர் பண்ணும்போது இந்த குவாலிட்டியில எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா பாதிக்கு பாதி விலை தான் இருக்கும். ஸோ உங்க வீட்டுக்கு சேஃபான முறையில் டெலிவரி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பேலன்ஸ் பேமெண்ட் எங்களுக்கு பண்ணீங்கன்னா போதுமான அளவு. நேரில் வரலாம், தாராளமாக வரலாம். coimbatore ல மலுமிச்சம்பட்டியில கற்பகம் காலேஜ் சிக்னல்ல இருந்து மலுமிச்சம்பட்டி சிக்னல்ல இதுக்கு சென்டர்ல நம்மளுடைய இது ரைட் சைடு ஈராய்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டரி ஷோரூம் ஒன்று இருக்கு. அதை ஒட்டின மாதிரி உள்ள வந்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர்ல நம்ம கம்பெனி லொக்கேட் ஆயிருங்க. நேர்ல வந்து தாராளமா நேர்ல பார்த்து கூட கையோட இருந்து கூட உங்க பெட்டை நீங்க அடிச்சுட்டு போகலாம். அந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையை நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வீடியோட ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், லேட்டெக்ஸ் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ண ஒரு ஆஃபர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்மகிட்ட லேட்டெக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணாலே, latex means 6 inch fully latex தான் கிடையாது. நீங்க ஸ்ப்ரிங் போட்டு லேட்டெக்ஸ் எடுத்தாலும் சரி, ஆர்த்தோ போட்டு லேட்டெக்ஸ் எடுத்தாலும் சரி, இல்ல ஃபுல்லி லேட்டெக்ஸ் எடுத்தாலும் சரி, லேட்டெக்ஸ் சார்ந்து நம்மகிட்ட bed எடுக்கிறீங்கனாவே இந்த பொங்கல் வர ஒரு 1/2 கிராம் கோல்டு காயினும் நம்ம ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ எடுக்கிற விஷயம் எல்லாமே, பயன்பாடு எல்லாமே நம்மளுடைய ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம இங்க பர்ச்சேஸ் பண்ற போது ஒரு இனிதா நல்ல விஷயமா அந்த ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கூப்பிடுங்க, குறுகிய காலகட்டத்தை தான் இருக்கு, நல்லபடியா நான் பண்ணி தரேங்க.